மலையாளத்தில் சமீபத்தில் வெளியான மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்திற்கு பிறகு கொடைக்கானலில் உள்ள குணா குகைக்கு சுற்றுலா பயணிகள் படையெடுக்க தொடங்கியுள்ளனர். இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது சுற்றுலா பயணிகள் மத்தியில் குகைகள் மீதான ஆர்வம் அதிகரித்துள்ளது. அந்த வகையில் கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் அமைந்துள்ள எடக்கல் குகை தற்பொழுது சுற்றுலா பயணிகளின் விருப்பமான இடமாக மாறியிருக்கிறது. இந்த குகையில் இடம்பெற்றுள்ள சுமார் 6000 ஆண்டுகளுக்கு முந்தைய கீறல் ஓவியங்கள் சுற்றுலா பயணிகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. 1895ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த இடைக்கல் குகையில் உள்ள கீறல் ஓவியங்கள் திராவிட பண்பாட்டின் முக்கிய மைல்கல்லாக கூறப்படுகிறது.
കേവ് എന്നറിയപ്പെടുന്നു. ഇത് ഏകദേശം 6000 വർഷം മുന്നാടി തൊട്ട് 2300 വർഷத்துக்குள்ளால, അത് BC 4000 1000, ഇപ്പോൾ കാൽക്കുലേറ്റ് ചെയ്യുമ്പോൾ 6000 വർഷം തൊട്ട് 2300 വർഷക്കുள்ளால പല പീരീഡായിട്ട് പല ആദിവാസി ട്രൈബൽസ് இங்கே இருந்திருக்கு. அவரே கம்யூனிகேஷன் பண்ணதுக்காக அப்போது வரைச்ச சித்திரங்கள் தானே அது.
இந்த குகையில் கீறல் ஓவியங்கள் மட்டுமல்லாது தமிழ் பிராமி எழுத்துகளும் உள்ளதாக தொல்லியல் துறை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
2300 வருஷம் பழக்கம் தமிழ் பிரம்மி ஸ்கிரிப்ட் இருக்குது. அந்த தமிழ் பிரம்மி படிக்குது. இந்த பலாபுலி தத்தக்காரி வேடுங்கோ மலை கச்சவனு நந்து சேர்த்து மீனிங் நிறைய புலியை சாவடிச்ச ஒரு பெரிய ஒரு அந்த காலத்து அந்த வாழ்ந்த இடம். அந்த காலத்துல இருக்க பாஷை கிடையில. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் கம்யூனிகேஷன் பண்ணத பிக்சர்ஸ் இருக்குது. அதுக்கு after the new generation people பண்ணியது லாங்குவேஜ் இருக்குது. அந்த தமிழ் பிரம்மி இந்த சவுத் இந்தியன் லாங்குவேஜ் ஸ்டார்ட் பண்ணது Tamil Brahmi script, Tamil Brahmi divide Tamil, Malayalam, Telugu, so many different language. இந்த திராவிட கல் ஸ்டார்ட் பண்ணது இங்கே Edakkal Caves.
திராவிட பண்பாடு குறித்து ஆராய்ச்சி மேற்கொள்வோர் மட்டுமல்லாது மலையேற்றம் செல்ல விரும்புவோருக்கு இடைக்கல் குகை ஒரு வித்தியாசமான அனுபவத்தை அளிக்கும் இடமாக உள்ளது.
ஊர்ல வந்து இந்த மாதிரி இடம்லாம் ரொம்ப கம்மி. நம்ம வந்து ரொம்ப உள்ளுக்குள்ள போய் பார்த்தா தான் இந்த மாதிரி கேவ்ஸ் எல்லாம் இருக்கும்னு தெரியும். ஆனால் இந்த எடக்கல் கேவ் வந்து ரொம்ப ஃபேமஸ். வெளியே இருந்து இப்போ தமிழ்நாடுனாலும் சரி, ஆந்திரா சரி, கர்நாடகா சரி, நார்த் இந்தியா சரி, ஃபாரின்னாலும் சரி, நிறைய பேர் இதை தேடி தேடி வராங்க. அதுதான் இந்த கேவோட ஸ்பெஷாலிட்டி.
இடைக்கல் குகையில் உள்ள கீறல் ஓவியங்கள் ஒரு நாகரிகமான சமூகத்தின் வாழ்க்கை முறையை பிரதிபலிப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
அவர்கள் சிற்பங்களை செதுக்கி வைத்திருக்கிறார்கள், எழுத்துக்களை செதுக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு முந்தைய நிலையில் இவ்வாறு இறந்துபட்ட அந்த வீரர்களுக்கு புலியுடனோ வேறு விலங்குகளுடனோ சண்டையிட்டு சமூகத்தையும் ஆடு மாடுகளையும் காத்த இறந்த வீரர்களுக்கு அவர்கள் ஓவியங்களை தீட்டியிருக்கலாம். இவ்வாறு இந்த பாறை ஓவியங்களை அவர்கள் பல காரணங்களுக்காக தீட்டியிருக்கலாம்.
நம்முடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்ங்கிற ஒரு தகவல்களை வந்து இந்த பகுதிக்கு வரும் பொழுது நம்மளால வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். சன் செய்திகளுக்காக எடக்கல் குகை பகுதியிலிருந்து என் சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.